வணக்கம். இந்த பதிவில் தாம்பத்தியத்திற்கு பிறகு செய்யக்கூடாத சில தவறுகள் நாம் என்னவென்று தெரிந்து கொள்வோம். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி எங்கள் சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற ஃபியூச்சர் வீடியோஸ் உங்களுக்கு எப்பயுமே நோட்டிஃபிகேஷனாக வரும். கணவன் மனைவி உறவுக்கு பிறகு பெண்கள் மற்றும் ஆண் இருவரும் தலை குளியல் செய்ய வேண்டும். அவர்கள் குளிக்காமல் அடுப்படி செல்லக்கூடாது, விளக்கை ஏற்றக்கூடாது, குழந்தையை தொடக்கூடாது, மல்லிகை பொருட்களை தொடக்கூடாது, பூஜை அறைக்குள் செல்லக்கூடாது, அடுப்பை நாம் தொடக்கூடாது. பெண்கள் இரவு நேரத்தில் தாய்ப்பால் கொடுப்பவராக இருந்தால் வேறு வழி இல்லை எனும்போது அவர்கள் உறவுக்கு பிறகு தலையில் 3 முறை தண்ணீர் தெளித்து கொண்டு மேலிருந்து கீழாக அந்த தண்ணீரினால் தேய்த்து விட வேண்டும். இவ்வாறு செய்த பிறகு நீங்கள் குழந்தையை தொடலாம். பிறகு தலை குளித்த பின் தான் நீங்கள் விளக்கானது நிச்சயம் ஏற்ற வேண்டும். நீங்கள் குளிக்காமல் கோலம் போடக்கூடாது, செடி கொடிகளை தொடக்கூடாது. தலை குளித்த பின் தான் கோவிலுக்கு செல்ல வேண்டும். சிலர் இவையெல்லாம் கவலைப்படாமல் தன் வேலையை பார்த்து கொண்டு இருந்தால் கணவன் மனைவியிடையே பிரச்சனைகள் ஏற்படும். யாருடன் நீங்கள் அன்பு கொண்டீர்களோ அவர்களுடன் நீங்கள் பிரச்சனைகளில் ஈடுபடுவீர்கள், சண்டை சச்சரவுகள் ஏற்படும். அதலால் தலைக்குளியல் என்பது மிகவும் முக்கியமானது. இது போன்ற தகவலை பெற எங்கள் சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.